கர்த்தருடைய பரிசுத்தமான நாமம் மகிமைப்படுவதாக. ஆசீர்வாதமான ஒரு நல்ல காலவேளையிலையும் அனுதின மன்னா என்கிற வேத தியானத்தினால் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாள் ஜூலை மாதம் 4ஆம் தேதி வியாழக்கிழமை காலவேளை. இந்த காலவேளையிலையும் நம்முடைய தியானத்துக்கு வேதத்தை திருப்பலாம். ஆதியாகமம் 16ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். சாராய் ஆபிரகாமை நோக்கி, நான் பிள்ளை பெறாதபடி கர்த்தர் என் கர்ப்பத்தை அடைத்திருக்கிறார். என் அடிமை பெண்ணோடே சேரும், ஒருவேளை அவளால் என் வீடு கட்டப்படும் என்றாள். சாராயின் வார்த்தைக்கு ஆபிராம் செவி கொடுத்தான். இந்த காலவெளியிலே இந்த வசனத்திலே ஒரு காரியத்தை நமக்கு தேவன் கற்றுக் கொடுப்பாராக. சாராளுடைய உண்மையான ஒரு வார்த்தை, நான் பிள்ளை பெறாதபடிக்கு கர்த்தர் என் கர்ப்பத்தை அடைத்து வைத்திருக்கிறார். சரியா சொன்னான். கர்த்தர் தான் அந்த கர்ப்பத்தை அடைச்சிருக்கிறான்னு சொன்னான். அப்போ கர்த்தர் அடைத்திருந்தால் கர்த்தர் தானே திறக்கணும். இந்த இடத்துல சாராள் என்ன சொல்லியிருக்க வேண்டும்? கர்த்தர் அடைத்திருக்கிறாரே, கர்த்தரிடத்தில் என் கர்ப்பத்தை திறக்கும்படி ஜெபியுங்கள் என்று தன்னுடைய கணவனிடத்தில் சொல்லியிருக்க வேண்டும். ஆனால் மாறாக கர்த்தர் கர்ப்பத்தை அடைச்சிருக்கிறதுனால எனக்கு அல்லது நமக்கு ஒரு குழந்தைக்கான மாற்று வழியை சொல்லுகிறாள். என்னை கேட்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் அது அப்படிதான் நடக்குது. நம்ம வாழ்க்கையில் சில பாதைகளை கர்த்தரே அடைச்சி வச்சிருப்பார். நம்ம அந்த வழியிலே கிடைக்க வேண்டிய நன்மைகளை அடைவதற்கு நாம் ஒரு வழியை தேடிக்கொள்ளுகிறோம். அங்கே தான் ஆபத்து ஆரம்பிக்கிறது. கர்த்தர் அடைத்திருந்தார் அப்படின்னா, ஆண்டவரே நீர் அடைத்த கதவை நீர் திறக்கணும்னு சொல்லி ஜெபிக்கலாம், மன்றாடலாம், ஆண்டவர்கிட்ட போராடி ஜெபிக்கலாம். அதை விட்டுவிட்டு அடைக்கப்பட்ட கதவை திறக்க முயற்சிக்காமல் நாம் ஒரு புதிய வாசலை, அது புதிய வழியை, புதிய மார்க்கத்தை நாம் தேடினால் அது ஆபத்திலே போய் முடியும். சாராள் எடுத்த அந்த முடிவு அவளுக்கே ஆபத்தாய் மாறி போனது. பாருங்க, ஆகார் கர்ப்பவதியாகிறாள். அவள் தான் கர்ப்பவதியானதை கண்டு சாராளை அற்பமாய் எண்ணினாள். புரிந்துக்கிட்டீங்களா? இந்த காலவேளையில் தேவன் நமக்காக வழி திறக்காத பட்சத்தில் நாம் ஒரு வழியை தேட வேண்டாம், அது நமக்கு ஆபத்தாய் மாறிவிடும். ஆகவே தேவன் வழி திறக்கிற வரைக்கும் காத்திருப்போம், நிச்சயமாய் நமக்கு நன்மை உண்டாகும். ஜெபிக்கலாம். பரிசுத்த பிதாவே, இந்த நல்ல காலவெளி சற்று நேர சிந்தையிலே தேவன் அடைத்த வழியை தேவன் திறக்கும் வரை காத்திருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலையும் அவர்கள் தங்களுக்கான ஒரு வழியை தேடிக்கொள்ளாதபடி தங்களை காத்துக்கொள்ள உதவி செய்யும்.
இரட்சகராம் இயேசுவின் நாமத்தில் தாழ்மையோடு ஜெபிக்கிறேன். இந்த நாளை உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக தேவன் திறக்கிற வழியாக மாற்றி கொடுங்க. ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.